RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் ஆறாம் வீட்டில் உண்டாகக்கூடிய அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், நோய்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஜாதகத்தில் ஆறாவது வீடு என்பது ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்வோம். அதாவது கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்று சொல்வோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது நோயை பற்றி. அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் என்று பட்டியலிடும் பொழுது அது கணக்கில் அடங்காது. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது கூட ஒரு வகை நோய்தான். காரணம் காரியமின்றி எதையாவது பேசுவதும் ஒரு வகை நோய்தான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டது எல்லாம் பேய் என்பது போல தொட்டதுக்கெல்லாம் பயந்து கொண்டிருப்பதும் ஒரு வகை நோய்தான். தங்க கட்டிலில் படுத்தும் கூட நிம்மதியான தூக்கம் வரவில்லை என்றாலும் அதுவும் ஒரு வகையில் நோய்தான். இப்படி நோய்களின் பட்டியல் நீளமானது. மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் அனைத்துமே ஜாதகத்தில் உள்ள விதியின் கட்டங்களின்படியே வந்து சேருகின்றது. பரம்பரையாக வரக்கூடிய நோய்கள், தனக்கு தானே தேடிக்கொள்ளக்கூடிய நோய்கள், சுற்றுப்புற சூழல் காரணமாக வரக்கூடிய நோய்கள், விபத்துகள் மூலம் வரக்கூடிய நோய்கள், உணவுகள் மூலம் வரக்கூடிய நோய்கள், தொடர் வேலையால் வரக்கூடிய நோய்கள், தவறான மருந்துகளை உட்கொள்வதால் உண்டாகக்கூடிய நோய்கள், இந்த மாதிரி இந்த 10 வழிகளை தவிர ஒருவருக்கு நோய் வர வாய்ப்பே கிடையாது. ஒருவரது ஜாதகத்தில் ஆறாம் பாவம் சுத்தமாக இருந்தால் அந்த நபருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன காய்ச்சல், ஜலதோஷம், வாயு தொல்லை தவிர பெரிய அளவில் நோய்கள் தாக்காது. ஆறாம் பாவத்தில் எந்த கிரகமும் ஆட்சி அல்லது உச்சம் அல்லது நீச்சம் பெற்றிருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் எந்த கிரகம் இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகருக்கு அதிகமாக வரும். ஆறில் சுப கிரகங்களான சூரியன், சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலி. இவருக்கு மாறாக, அதாவது இவற்றுக்கு மாறாக செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இருந்தால் உடலில் கெட்ட நீர், கெட்ட ரத்தம் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. எந்த நேரமும் மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். ஆறாம் இடத்துக்கான அதிபதி வலுக்கவே கூடாது. ஆறாம் இடத்தின் அதிபதி 8, 12 ஆகிய இடங்களில் இருப்பதும் நீச்சம் பெற்றிருப்பதும் ஜாதகருக்கு நன்மையை கொடுக்கும். அதாவது திடீர் ராஜயோகத்தை ஏற்படுத்தும், முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தும், நினைத்த எண்ணங்கள் எல்லாமே கைகூடும். ஆறாம் பாவாதிபதி திசை நடக்கக்கூடாது.
ஆறுக்குடையவன் பிறந்த குழந்தையின் தொடக்க தசையாக இருக்கக்கூடாது. இவ்வாறு இருந்தால் வாழ்க்கை போராட்டமாக அமையும். அதாவது இந்த பிறந்த குழந்தைக்கு தொடக்க தசையாக 6ஆம் வீட்டு அதிபதியின் திசை வரும் பொழுது தேவையில்லாத நோய்கள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் ஒன்று போக ஒன்று குழந்தைக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது அதிர்ஷ்டம் என்பதை இல்லாமல் போய்விடும். ஆறுக்குடையவன் தசைகளில் உடல் உபாதைகள் எந்த ரூபத்தில் வரும் என்று சொல்லவே முடியாது. அதேபோல 6ஆம் பாவத்தில் நின்ற கிரகத்தின் தசையும் நடக்கக்கூடாது. இவ்வாறு வந்தால் ஜாதகருக்கு கெட்ட குணம், தொற்று நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும். சுப கிரகங்களும் அதன் தசைகளும் வேண்டுமானால் நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் இடத்து அதிபதியின், அதாவது இந்த 6ஆம் இடத்து அதிபதியோடு சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சேர்ந்து இருக்கக்கூடாது. பெரும்பாலும் ஆறுக்குடையவன் தனித்து நிற்பது நல்லது. இதை தவிர கெட்ட கிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பதும் நல்லது. 6ஆம் பாவாதிபதி 6இல் நிற்பதும் 12ஆம் இடத்தில் நிற்பதும் மிக மிக ஒரு நல்ல அமைப்பு. இதனால் நோய் எதிர்ப்பு சக்திகள் கூடும். அதாவது மன தைரியம் பாதி நோயை போக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதற்கடுத்து கிரகங்கள் தரும் நோய்கள் என்று பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்தில் எந்த கிரகம் நிற்கின்றதோ அதற்கு தகுந்தால் போல நோய்கள் ஏற்படும். அதாவது 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் சூரியன் கிரகத்துக்குரிய அனைத்து நோய்களும் வரும். அதாவது சூரியனுக்குரிய நோய்கள் என்று பார்க்கும் பொழுது தலைவலி, நெஞ்சு வலிகள், இதய அடைப்பு, இதய மாற்று அறுவை சிகிச்சை, இதயத்தில் ஆஞ்சியோ போன்றவை செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். இந்த ஜாதகர் அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசு டெண்டர் மற்றும் அரசு வகையில் குறுக்கு வழியில் சம்பாதிப்பார். இவர் சில லட்சங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவருடைய வாழ்க்கையில் அமைந்துவிடும். இதற்கடுத்து 6ஆம் பாவத்தில் சந்திர பகவான் நிற்கும் பொழுது சந்திரனுக்குரிய அனைத்து நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜாதகர் மனதளவில் குரூரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது சில சமயம் மனதைரியம் குறைந்து காணப்படுவார். ஜலதோஷம், நுரையீரல் பிரச்சனை, கெட்ட நீர் உடலில் சேர்வது, உடலில் முகம் வாட்டம் காண்பது போன்ற பிரச்சனைகள் ஜாதகருக்கு ஏற்படும். சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் நிற்பதால் உழைப்பால் உயர்ந்தவர் என்ற பெயர் எடுப்பார்கள். இதற்கடுத்து 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் நிற்கும் பொழுது செவ்வாய் கிரகத்துக்குரிய அனைத்து நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது செவ்வாய்க்குரிய நோய்கள் என்று பார்க்கும் பொழுது உடல் சூடு, வெப்ப கட்டிகள், இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், ரசாயனம், விஷம் மூலம் புதிய இரத்தத்தை உற்பத்தி செய்யும் உறுப்புகளில் பாதிப்பு இருக்கும். உடல் சோர்வு இருக்கும். ஜாதகர் பெயரில் சொந்த நிலமாவது இருக்கும். புதிய பூமி வாங்கக்கூடிய முயற்சிகள் செய்து கொண்டே இருப்பார்கள் 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் நிற்கும் பொழுது. அதற்கடுத்து 6ஆம் பாவத்தில் புதன் பகவான் நிற்கும் பொழுது புதனுக்குரிய அனைத்து நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதனுக்குரிய நோய்கள் என்று பார்த்தால் மூச்சு திணறல், நரம்பு முடிச்சு ஓடுவது, நரம்பு வெடிப்புகள், கைகால் முடக்கமாவது, உடலில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் நரம்புகள் இழுத்து பிடிப்பது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இந்த ஜாதகர் தனது அறிவு, பேச்சு, சாமர்த்தியத்தால் குறைந்தபட்சம் சில லட்சங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும். இதற்கடுத்து 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் எந்த மாதிரியான நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது உடல் பருமன், உடல் சோர்வு, பற்களில் சிதைவு, கணையம், கல்லீரல் போன்றவற்றில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு மூளை பாதிப்புகள் வரலாம். சுய நினைவு ஞாபக மறதி, அதாவது சுய நினைவு ஞாபக மறதி இருக்கும். குரு 6ஆம் இடத்தில் நிற்கும் பொழுது கோடீஸ்வரன் என்று தான் சொல்ல வேண்டும். யோக தசைகளில் பல கோடிகள் சம்பாதிப்பார்கள் இந்த 6ஆம் வீட்டில் குரு இருப்பவர்கள். இதற்கடுத்து 6ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் நிற்கும் பொழுது ஜாதகருக்கு பல வகையில் இன்னல்கள் வரக்கூடும். அதாவது சர்க்கரை நோய் வரும், கெட்ட கொழுப்பு உடல் உபாதையை தரும், கெட்டியாக கபம் கட்டும் காச நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், சுவாச கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், கண் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜாதகருக்கு நல்ல யோக திசை நடப்பில் இருந்தால் குபேரன் ஆகும் யோகத்தை நிச்சயமாக இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுப்பார். இதற்கடுத்து 6ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருந்தால் எந்த மாதிரியான நோய்கள் ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது இந்த 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கும் பொழுது ஜாதகரை பல வகையான நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது பித்தம் சம்பந்தமான நோய்கள், உடல் கஷ்டம் ஏற்படுவது, என்ன நோய் என்றே தெரியாத மர்ம நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொற்று நோய்கள் உருவாகி ஆயுள் வரை மருத்துவம் பார்க்கும் நிலையை உருவாக்கிவிடும். போதை வஸ்துக்கள் அது சார்ந்த, அதாவது போதை வஸ்துக்கள் உண்ணும் உணவுகளில் கூட நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகருக்கு ஏற்பட்டுவிடும். அதாவது இந்த ஜாதகருக்கு நல்ல யோகை, அதாவது நல்ல யோக தசை நடப்பில் இருந்தால் அவர் நிச்சயமாக தப்பி பிழைப்பார். இல்லை என்றால் பலவிதமான தொல்லைகள், உடல் நோய்களால் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த 6ஆம் இடத்தில் நின்ற சனி பகவான் கொடுத்தே தீருவார். அதற்கடுத்து 6ஆம் வீட்டில் ராகு பகவான் நிற்கும் பொழுது பலவிதமான உடல் உபாதைகள், தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது எந்த மாதிரியான நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது, வாயு தொல்லையால் கைகால் பிடிப்பு ஏற்படுவது, தசைகளில் வலிகள் ஏற்படுவது, விஷ வண்டுகள், பாம்பு, தேள் போன்றவற்றால் ஆபத்து வரக்கூடிய வாய்ப்புகள். அதாவது 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது இந்த விஷப்பூச்சிகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகையால் அது சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வாயு தொல்லைகள், அஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஜாதகருக்கு யோக தசை நடப்பில் இருந்தால் கெடுதல் நிச்சயமாக குறியும். குறுக்கு வழியில் பணம் தேடி வரும். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது பினாமி ஆகும் வாய்ப்பு உண்டு. தசை கெட்டிருந்தால் ஜாதகருக்கு வேதனை, அதாவது நிறைய வேதனைகளையும் சோதனைகளையும் அளவிட முடியாத அளவுக்கு இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கொடுத்து விடுவார். அதற்கடுத்து 6ஆம் இடத்தில் கேது பகவான் நிற்கும் பொழுது எந்த மாதிரியான பிரச்சனைகள், நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது, உடலில் தோல் வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது உடலில் கெட்ட வாடை அடிக்கும், எந்த நேரமும் ஏதாவது ஒரு உபாதை இருந்து கொண்டே இருக்கும். உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஜாதகரை வாட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். இந்த ஜாதகருக்கு யோக தசை நடந்தாலும் கேதுவால் எந்த பயனும் கிடைக்காது. அதே கெட்ட தசை காலத்தில் ஜாதகரை படாத பாடுபடுத்தி விடுவார் இந்த கேது பகவான். அதே போல் இந்த 6ஆம் இடத்தில் இந்த 9 கிரகங்களும் நிற்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆக யாராருக்கு 6ஆம் இடத்தில் இந்த நவ கிரகங்கள் நிற்கின்றதோ அது சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த நோய்கள் எந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசையோ அல்லது புத்தியோ வரக்கூடிய நேரத்தில் இந்த பிரச்சனைகள் நிச்சயமாக ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆக இந்த காலகட்டங்களில் இது சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கவனமாக இருக்கும் பொழுது ஒரு நல்ல வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அதே போல் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைத்து அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி உங்களுடைய ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரை ஜோதிடம் படிக்க ஆசைப்படுபவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். எளிமையான முறையில் தெள்ள தெளிவாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாக செய்யலாம். அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கும் குருவாக இருந்து கற்றுக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.